ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? ரிஷபராசி இடத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ராஜா மாதிரி வாழ வைப்பாராம். ராஜா மாதிரி.
அந்த நெக
அப்போ பத்தாம் இடத்திலே வருகின்ற ராகு பதவியில் உட்கார்ந்திருப்பதால் உங்களை எல்லாரும் ஜாப்ல கார்னர் பண்ணுவாங்க. ஏன்னா பத்துங்கிறது வந்து சுகமாக வேலை செய்யறதுங்கிறது வேற, கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுங்கிறது வேற.
நான்காம் வீட்டு
இருக்கக்கூடிய கேது அம்மாவுடைய உயிருக்கு ஆபத்தை உருவாக்கும். என்ன சார் உயிருக்குன்ட்டீங்க? கண்டிப்பா. ஏன்னா கேது வந்து உயிருக்கே ஆபத்தை உருவாக்கக்கூடியவர். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பத்தாம் வீட்டிலே வருகின்ற ராகு, நான்காம் வீட்டிலே வருகின்ற கேது. மற்ற பதிவுகள் எப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு தடவை இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. எப்படி? பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ராஜா மாதிரி வாழ வைப்பாராம். ராஜா மாதிரி. இதெல்லாம் கேட்குறப்ப நல்லா தான் இருந்தது, ஜாலியாக தான் இருந்தது. ஆனால் பத்தாம் வீட்டில் ராகு வரும்பொழுது தொழிலில் ஒரு பாம்பு உக்காந்துக்குச்சுன்னு அர்த்தம். இதுவும் ஆன் the other hand. ஏன்னா என்னதான் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கெட்டவனை கூட்டிகிட்டு வரீங்க. ஒரு கெட்டவன், அது என்ன கேரக்டர் வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, அந்த கெட்டவன் உங்களுக்கு நல்லது செய்கிறான். ஆயிரம் தான் நல்லது செஞ்சாலும் வீட்டு நடுவில் வந்து உட்கார வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் அவ்வளோ நல்லவரெல்லாம் ஒன்றும் கிடையாது. வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாருன்னா அக்கம் பக்கத்தில் இருக்க என்ன இவன்லாம் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு பார்ப்பாங்க. உங்களுக்கு மேபி அவன் ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஒரு ரவுடி இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒரு ரவுடி, உங்கள் பாஷையில் சொல்ல ராகுன்னா ரவுடி. ஒரு ரவுடி உங்களுக்கு ஃப்ரெண்டு. உங்கள் வீட்டு நடுவில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு ஒரு பணம் கொடுத்துட்டு போகிறார். இந்தாங்க தம்பி வச்சுக்க தம்பி, இந்தா அண்ணன் கூடவே ட்ராவல் பண்ணுப்பான்னு கொடுத்துட்டு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த சம்பவத்தை ஜஸ்ட் மனசில் வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு ரவுடி வந்தால் பக்கத்தில் இருக்கவங்க நினைப்பாங்க, ஓஹோ இவன் ரவுடி பைய சவகாசம் இருக்கவன் போல இருக்குன்னு உங்களை நினைப்பாங்க. இப்படி தான் எல்லாமே வந்து என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு அந்த நெக அப்போது பத்தாம் இடத்துல வருகின்ற ராகு பதவியில் உட்கார்ந்திருப்பதால் உங்களை எல்லாரும் ஜாப்ல கார்னர் பண்ணுவாங்க. ஏன்னா பத்துங்கிறது வந்து சுகமாக வேலை செய்கிறதுங்கிறது வேற, கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதுங்கிறது வேற. என்றைக்குமே ஒரு ஆஃபீஸ் அமையிறது கூட இறைவன் கொடுத்த வரம். சார் நீங்கள் இன்டெப்த்தாக உள்ளே போனீங்கன்னா எல்லாமே இறைவன் கொடுத்த வரம் தான்.
எல்லாரும் ஆஃபீஸ் போயிட்டு சந்தோஷமாக வர்றதில்ல. காலையில் அழுதுகிட்டே ஆஃபீஸ் போயிட்டு அழுதுகிட்டே வர்றவங்களாம் இருக்கான். ஏன்னா பொண்டாட்டி பிள்ளைக்காக வேலைக்கு போகிறோம் சார், இவங்க கூடலாம் மனுஷன் வாழ்வானா சார் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நூற்றுக்கு தொண்ணூறு பேர். இப்போல்லாம் வந்து உயர் அதிகாரிகள் டார்ச்சர்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. உயர் அதிகாரிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணால் ஓடிடுவான், அமைதியாக சரிப்பா அப்படியாப்பா சரிப்பா அப்படின்றாங்க. ஆனால் இந்த கூட இருக்கு தெரியுது பார்த்தீங்களா, இதுங்கெல்லாம் இதுங்கெல்லாம் சேர்ந்து போட்டு கொடுக்குறது தான். பார்த்தீங்களா மேடம், பார்த்தீங்களா அப்படிங்கிறது. என்ன உனக்கு என்னடா நான் பண்ணேன், என்ன ஏன்டா போட்டு கொடுக்குற, சும்மாவே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போட்டு கொடுக்குறவங்களாம் நிறைய பேர் இருக்கான். எதுக்குடா இப்போ அவனை பற்றி பற்ற வச்ச, பற்ற வச்சுட்டியே பரட்ட அப்படிங்கிற மாதிரி இந்த பத்தாம் வீட்டிலே ராகு பகவான் வரும் பொழுது உங்களை தேவையில்லாமல் என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் கோத்து விட்டு உங்களை டென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன உங்களை நாங்கள் பார்த்தனே, நேற்று லீவுன்னீங்க, அப்புறம் நான் இதில் பார்த்தேன், உங்களை பாண்டிச்சேரியில் பார்த்தேன், ஏன்டா இப்படி? அவங்க அதாவது இவர் பெரிய சத்தியகீர்த்தி, இவர் என்ன, இவர் வந்து உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டார். ஏதோ எனக்கு முன்ன பின்ன போக்குவரத்து ஏதோ ஒரு பொய் சொல்லி தான் போகிறேன், இப்போ என்ன அது அப்படியே பட்டவர்த்தமாவா மாட்டி விடுவீங்க. மனுஷ வாழ்க்கையில் நடக்கிறது தானே சார். பிரச்சனை என்ன அப்படின்னா, பத்திலே ராகு வரும் பொழுது தொழிலில் ஒரு நிம்மதி இல்லாத கொடுத்துக்கிட்டே இருக்கும், தொழிலில் கிளாரிட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ எப்போ வருவீங்க போன்ற கிளாரிட்டிஸ்லாம் தொழிலில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பத்தாம் இடத்து ராகு உங்கள் டார்ச்சர் ஃபோக்கஸ்டாக, ஏண்டா என்னடே நான் ஒரு ஒரு நாள் நிம்மதியாக இருக்கக்கூடாதா, நான் ஒரு நாள் லீவில் இருந்தாலும் போக. சில பேர் பார்த்துருக்கீங்களா, அஞ்சரை ஆறரை மணி வரைக்கும் ஆஃபீஸில் பிஸியாக இருப்பாங்க. ஆறரை மணிக்கு மேலே பஸ்ஸில் வரும்போதும் ஃபோனில் ஃபாலோ பண்ணிகிட்டே வருவாங்க. வீட்டுக்கு வரும்போதும், வீட்டுக்கு வந்தப்புறமும் அது என்னாச்சு இது என்னாச்சு மேடம் என்ன இப்படி வந்துச்சாமே, ஆ சார் என்ன என்னப்பா அதுக்கு அந்த லாட்டை ஏற்றி விடுங்கப்பா, ஹலோ இப்படி தோசை இந்த கையில் சாப்பிட்டு, ஹலோ அந்த இந்த லாட்டை ஏற்றி விடுங்க, ஹலோ ஆ சட்னி நல்லா ஆ ஹலோ ஹலோ. அவன் ஒய்ஃபு அந்த சட்னி வச்சுட்டு பார்த்துருப்பா, நல்லா இருக்கா, ஆ நல்லா ஆ ஹலோ அந்த ஸ்க்ரூவை ஏற்றுறா, ஃபோன்லேயே ஃபோன்லேயே ரிப்பேர் வரைக்கும் பண்ணிடுவான். பார்த்துருக்கீங்களா இல்லையா? இது மாதிரி தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த டார்ச்சருக்கு பயந்துட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்பா எனக்கு இந்த கம்பெனி வேலையே வேணாம், நான் எங்கன்னா போய் சுண்டல் வைத்தாவது பொழைச்சிக்கிறேன் சார். இதெல்லாம் கார்ப்பரேட் இருந்தபோது நானும் அனுபவிச்சுவேன், அதனால் சொல்கிறேன். ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி ஆனாலும் நம்மளோட கார்ப்பரேட் கல்ச்சர் என்ன பண்ணோம் பார்த்தீங்களா, மெயில் வந்திருக்கு பார்த்தீங்களா இல்லையா? நான் ஏன்னா பார்க்கறது, நான் வீட்டில் பத்து மணிக்கு வீட்டில் ஒய்ஃபோட இருக்கேன், ஒய்ஃபு குழந்தைலாம் மறந்துடணும். அந்த மாதிரி தான் கார்ப்பரேட் லைஃபு. ஸோ அந்த கார்ப்பரேட் லைஃபு போர் அடித்து போய் தான் கார்ப்பரேட் லைஃப்பில் இருந்தீங்கன்னா இருக்கிற நல்ல குணங்கள் எல்லாம் போயிடும். எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனிதர்களுக்கு உதவி பண்ணணும், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக வாழணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. போகணும், காப்புன்னு சாப்பிட்ணும், என்ன வேலை செய்யணும், வீட்டுக்கு வரணும், அவ்வளோதான். வேறு உலகமே கிடையாது. அப்போ எனக்கே ஒரு நாள் தோணுச்சு, நமக்கும் நம்ம பொண்ணு குழந்தைக்கும் என்ன வித்தியாசம்? அதுவும் போகுது, சாப்பிடுது, ஸ்கூலுக்கு போகுது, வீட்டுக்கு வந்து தூங்கிடுது. நம்மளும் கம்பெனிக்கு போகிறோம், சாப்பிட்றோம், வீட்டுக்கு வந்து தூங்கிடுறோம். பத்தாம் இடத்துல ராகு வரும் பொழுது தொடர்ந்த ஃபாலோஅப்ஸ் வேலை நிறையா இருக்கும். அதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட், ஃபாலோஅப்ஸ். அப்போ ஃபாலோஅப்ஸ்க்கெல்லாம் ஒரு குரூப் போட்டு அதை அழகாக ஃபார்ம் பண்ணி, சார் நாளைக்கு நான் லீவு, நாளைக்கு இந்த விஷயம் எனக்கு யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, நாளைக்கு நான் சோன்சோ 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 அப்படிங்கிறத சொல்லிட்டீங்கன்னா டென்ஷன் ஃப்ரீ. நீங்கள் சொல்லாத வரைக்கும் அது உங்களை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். டார்கெட் பேஸ்டு ஜாப்ஸ் நிறைய வரும். டார்கெட் ஓரியன்ட் சார், நீங்கள் பாட்டுக்கு ஃபோர் டுவெண்ட்டி அச்சீவ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருங்க சார் வீட்டுக்கு, உங்களை ஏன் சார் டிஸ்டர்ப் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆரம்பத்தில் நல்ல good agreement, very good sir, super, உழைச்சி நானூற்றி இருபது ஜாப் நீங்கள் போட்டு காலை தூக்கி தூக்கி போட்டு கையை கழுவிட்டு போயிட்டே இருப்பீங்க வீட்டுக்கு. ஆனால் ஒரு நாள் நானூற்றி பத்து எடுத்துட்டிங்கன்னா அந்த பத்து ஜாப்பை ஓட்டி கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு போகணும். இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, டார்கெட் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் யாருக்குமே பிரச்சனை இல்லை. டார்கெட் அச்சீவ் பண்ணாத போது தான் அன்றைக்கி பார்த்து உங்கள் குழந்தை உடம்பு சரியில்லாம போகும். அதை யாருமே லிசன் பண்ண மாட்டாங்க. டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போகணும்பாங்க. இதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க. பேட்டில் ஃபயர் ஃபீல்டு வரப்போகுது. அப்போ நான் என்ன செய்யணும் குருஜி? ப்ரொடக்ஷனில் இருக்கிறதா இருந்தால் கொஞ்சம் மாறி வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு போய்க்கோங்க. அமைதியாக அது சமத்தா ஆஃபீஸ் மட்டும் மட்டும் ஒர்க் மட்டும் பார்க்குற மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட் அங்கே போயிட்டிங்கன்னா அழகாக உட்காந்து வர்றவங்களுக்குலாம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு அப்படி ஜம்முன்னு வாழ்ந்துக்கலாம். இந்த டார்கெட் ஓரியன்ட் சேல்ஸு, இந்த மாதிரி ப்ரொடக்ஷனு இதெல்லாம் இருந்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஃபயர் ஃபைட்டிங் தான். ஸோ அதை ஃபை அப்படி உங்களுக்கு இந்த வருஷம் எனக்கு டயர்டாக இருந்ததுன்னா இப்போயே மாறிடுங்க. நான்காம் வீட்டில் வரக்கூடிய கேது அம்மாவுடைய உடல்நிலையில் ஆபத்தை உண்டாக்குவார். கேதுன்னா சந்திரனை விழுங்கக்கூடியவர்னு சொல்லியிருக்கேன். அந்த கேது நான்காம் இடத்திற்கு வரும்பொழுது அம்மாவோட ஹெல்த்தில் ரொம்ப பிரச்சனைகள் வரும். அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும். நீர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும். என்ன நீர் சம்மந்தப்பட்டவனா வாதம், பித்தம், ஸ்லேத்துமம்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த வாதம்ங்கிறது நிறைய வரும். அதாவது உடம்பு எப்போ பார்த்தாலும் கால் வீங்கிரும், அல்லது வந்து தலையில் நீர் கோத்துக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த நீர் நீர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எப்படி நீர் நீர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் அதிகமாக வரும். நான்காம் வீட்டிலே இருக்கக்கூடிய கேது அம்மாவுடைய உயிருக்கு ஆபத்தை உருவாக்கும். என்ன சார் உயிருக்குன்ட்டீங்க? கண்டிப்பாக. ஏன்னா கேது வந்து உயிருக்கே ஆபத்தை உருவாக்கக்கூடியவர் என்பதால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அம்மா ஏதாவது ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்கள டிப்ரெஷன் ஃப்ரீயாக வச்சுருக்கணும். கத்த வைக்காதீங்க. நெஞ்சு வலி பேஷண்ட்டாக இருந்தால் அதிர்ச்சி செய்திகள் சொல்லாதீங்க, சரியா? அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி எல்லா எல்லா பிரச்சனைகளும் தன்னால் சரியாகும். ஸோ அதனால் கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா பெனாங்கில் வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.